ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி ரம்பாவுக்கு புருஷன் இந்தாளா இறங்கணும். தொண்ணூறு காலகட்டத்தில் ஒரு கனவு கன்னியாக இருந்தவர் நடிகர் ரம்பா. இன்று வரை அவருக்கு ஒரு தனி ரசிகர்கள் இருந்து வருகிறார்கள். திருமணமான குழந்தைகள் ஆன பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சி சினிமாவில் ரீஎன்ட்ரி ஆகி இருக்கிறார் ரம்பா. அதற்கு முன்னதாக எந்த ஒரு ரியாலிட்டி ஷோவிலும் தெரியாத ரம்பா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் Jodi are you ready season டூவில் நடிகர் நடுவராக இருந்து வருகிறார். அந்த சீசனில் அவர் கலந்து கொண்டது ரசிகர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் திருமணமாகி இத்தனை வருடங்கள் கழித்து மீண்டும் மீடியாவில் அவர் வந்திருப்பது ஒருவித சந்தோஷத்தை ரசிகர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ரம்பா என்றாலே அழகிய லைலா பாடல் தான் ஞாபகத்துக்கு வரும். ரம்பாவின் கணவர் இந்திரன் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். இவர்களுக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். ரம்பாவை பற்றி இந்திரன் கூறும்பொழுது, இத்தனை வருடங்கள் குழந்தைக்காகவே அவர் வாழ்ந்து விட்டார். அவருக்காக ஒரு நாள் கூட வாழவில்லை. ஷூட்டிங் போனால் குழந்தைகளை கவனிக்க முடியாது என்ற எண்ணத்தில் தான் அவர் இதுவரை அவர் படங்களில் நடிக்கவே இல்லை. எத்தனையோ வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அது எல்லாவற்றையும் தன்னுடைய குழந்தைகளுக்காக அவர் விட்டு கொடுத்து விட்டார். இனிமேல் அவர் பக்கபலமாக நானும் என் குழந்தைகளும் இருப்போம் என ஒரு பேட்டியில் கூறினார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு படத்தில் ரீஎன்ட்ரி ஆகிறார் ரம்பா. அந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இன்று நடைபெற்றது. அப்போது கலைப்புலி எஸ் தானு அந்த விழாவிற்கு வருகை தந்து ரம்பாவை பற்றி சில விஷயங்களை கூறினார். இரண்டாயிரம் கோடிக்கு சொத்துக்கு அதிபதி ரம்பா. அதுவரை அந்த மேடையில் பார்க்கும் பொழுதுதான் கண்கள் மினுமினுக்கின்றன. அவருடைய கணவர் இந்திரன் என்னை பார்க்க வந்திருந்தார். அப்போது ரம்பா எத்தனை வருடங்கள் சினிமாவில் நடிக்காமலேயே இருந்தார். ஆனால் அவர்களுக்குள் ஒரு எண்ணம் இருக்கிறது, ஏதாவது பண்ண வேண்டும், இப்படியே உட்கார்ந்தால் எப்படி என அவருக்கு தோன்றுகிறது. அதனால் அவருக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்க வேண்டும், நீங்கள் தான் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என கூறினாராம். அதற்கு தானு இந்திரனும், அதுக்காக நீ படத்தை தயாரித்து விடாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன், வேறு பல கம்பெனி நிறுவனத்திடம் ரம்பாவுக்கு நான் பேசியிருக்கிறேன் என தானு கூறினாராம். இத்தனை கோடிக்கு அதிபதி என்றாலும் தன் மனைவிக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அவ கணவர் இந்திரனின் இந்த எண்ணம் பாராட்டுக்குரியதாக பார்க்கப்படுகிறது. சூப்பரான ஒரு விஷயங்க. இந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அவங்க வந்து லைஃப்பில் வந்து வேணும். நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வந்து சப்போர்ட்டாக இருந்தாலே நம்ம வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து ரம்பா மேம்க்கு வந்ததுனால அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா ரம்பா மேமை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட அழகாக இருக்கட்டும், அதுவும் அந்த அழகிய லைலா பாட்டில் அவங்க வரதாக இருக்கட்டும், அவங்களோட டான்ஸ் ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்க வைக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரே ஒரு பாட்டுன்னு சொன்னாலே போதும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்குங்கிறத நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டெய்லி வீடியோஸ் நீங்கள் கேட்கணும் அண்ட் பார்க்கணுன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. ரம்பா மேம் ரீஎன்ட்ரி ஆனால் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட பெஸ்ட்டான கமெண்ட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.